யோவான் ஸ்நானகன் சகரியா என்ற ஆசாரியருக்கும் எலிசபேத் என்ற நீதிமானான பெண்ணிற்கும் பிறந்தார். எலிசபேத் குழந்தை பெற முடியாதவளாக இருந்தபோதும் தேவதூதர் கபிரியேல் அவர்களிடம் வந்து, உங்களுக்கு ஒரு மகன் பிறக்கும், அவன் பெயர் யோவான் என அழைக்கப்படுவான் என்று கூறினார். அவன் கர்த்தரின் முன் நடக்கிறவன், அவன் வழியாக கர்த்தருக்கு பாதை ஆயத்தமாவதற்காக வரும். யோவான் சிறுவயது முதலே வனாந்தரத்தில் வாழ்ந்தார். அவர் ஒட்டக முடி உடை, தோல் கொடி அணிந்திருந்தார். உணவாக வெட்டுக்கிழங்கு, லூக்கஸ் மற்றும் காட்டுத்தேன் உண்டார். மனந்திரும்புங்கள், ஏனெனில் வான ராஜ்யம் நெருங்கியுள்ளது. யோவான்தான் இயேசுவை யோர்தான் ஆற்றில் ஸ்நானம் கொடுத்தார். அப்போது வானம் திறந்து பரிசுத்த ஆவி புறாவைப் போல இறங்கியது. தேவனுடைய சத்தம் கேட்டது, இவன் என் பிரியமான குமாரன். யோவான் ஹேரோதின் பாவத்தைப் பற்றிச் சொல்ல அஞ்சவில்லை.